முதலாவதாக நாம் சிந்திக்க இருக்கும் நாமம் ஹிரண்ய கர்ப்பக என்பதாகும். ஹிரண்யஸ்ய பிரம்மாண்டஸ்ய கர்ப்பக ஹிரண்ய கர்ப்பக என்ற சமாசத்தால் பிரம்மாண்டத்தினுடைய நடுப்பாகத்தில் ஒளிவிடுகின்ற சூரிய பகவான் ஹிரண்ய கர்ப்பன் என்று கூறப்படுகிறார். ஹிரண்யம் ஹிதரமணீயம் கர்ப்பம் அந்தக கரணம் எஸ்ய சக என்ற சமாசத்தால் எந்த பரமாத்மாவினுடைய சாட்சாத்காரத்தில் அந்தக்கரணத்தை சாதனமாயும் ஹிதமாயும் ரமணீயமாயும் மனசைவ அனுதிருஷ்டைவம் என்று வேதம் சொல்லப்படுகிறதோ அந்த சகுண பிரம்மம் ஹிரண்யகர்ப்பன் என்ற பதத்தால் கூறப்படுகிறான். எல்லா உலகத்தின் படைத்தல், காத்தல், அழித்தல் மூன்றுக்கும் கர்த்தாவான பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் இந்த மூன்று தேவதைகளும் ஒன்றாகச் சேர்ந்த தத்துவம் ஹிரண்ய கர்ப்பபத வாச்சியமாக அமைகிறது. ஆகவே ஆத்ம தத்துவமாகத்தான் ஆகும். அதனால் ஹிரண்ய கர்ப்பன் என்ற பதம் அந்தராத்மாவையும் குறித்துச் சொல்கிறது. இரண்டாவதாக வரும் நாமம்